பழனி பதிவாய் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ.
ஏய் எம்மா, காலையில எவ்வளோ வேலை தான் நம்மளும் ஈத்து போட்டு செய்ய வேண்டியதா இருக்கு. பேருக்கு தான் ரெண்டு பொட்டை புள்ள இருக்காளுவ, ஒரு வேலை செய்யறது கிடையாது. யார்கிட்டயா சொன்னா சிரிப்பாவ. எல்லாரும் என்ன சொல்றாவ, உன் வீட்டில் என்னவா ரெண்டு பொட்டை புள்ள இருக்கு, உனக்கு உட்கார வச்சு சோறு போடுன்றாங்க. இங்க வந்து பார்த்தா தானே தெரியும் எவ எவ என்னென்ன வேலை செய்யறாள். இன்னும் உறங்கி எழும்பல. ஏ சத்யா, சோனி, எம்மா இவ்வளவு கிட்ட காலையில கத்தி கத்தி எனக்கு நெஞ்சு வலியே வந்துரும் போல. காலையில பரீட்சை இருக்குது, ஏஞ்சி படிப்போன்னு இல்லை. அவ அவ வீட்டில் என்னான நைட்டு ஃபுல்லா பிள்ளைவ படிக்குதுவ, இவ்வளவு காலையில ஏஞ்சி நம்ம கத்தினே கிடக்க வேண்டியதா இருக்கு. சத்யா, 12ஆம் வகுப்பு வருது, எக்ஸாம் இருக்குது, எழுதுவோம் படிப்போம், ஒரு எண்ணம் கிடையாது. ஏ சத்யா, வந்தனா விளக்கு மாதிரி பிஞ்சிரும் பாத்துக்க. ஏம்மா, காலையிலே என்ன பனி பெய்யுது, ஒரே குளிரி நடுக்கி சாத்துருவான் போல மனுஷா. இவ்வளவுலாம் என்ன நேரத்துக்கு தான் ஏஞ்சி வாச தூத்து கோலம் போடுவாளுகளோ தெரியல. நம்மளால ஒரு சாணி அள்ள முடியல. குளிர்துடா சாமி. பொழுது ஏன்டா விடியறோன்னு இருக்கு. இதுக்கு பிற்பாடு போய் சாணி எடுத்துட்டு போய் அதை கழுவி மொழுவி தூத்து கோலம் போட்டு சோறு பொங்கி தின்னு ஊர் நாயம் பேசி மறுநாள் திருப்பி அதே வேலை. என்னடா இது என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா? என்ன பண்ணி தொலைய, நம்ம வாழ்க்கை இதான ஆகி போச்சு. இங்க பாரு, இந்த ராக்கெல்லாம் என்னான்னு வேலை செய்து டின்னு டின்னு. நம்மளால தான் ஒரு வேலை செய்ய முடியல போல. ஏ ராக்கே, ஏ ராக்கே, என்ன டீ காலங்காத்தால விடிஞ்சு விடியாததுமோ என்னத்தையும் மறைச்சு போட்டு கொண்டார போலியே. என்ன கள்ளச்சாராயமா விற்க? யாட்டிவா அதெல்லாம் இல்லட்டியே. நேத்தே நீ குடிச்சு போட்ட பத்தியா சாராய பாட்டில, அதை தான் எடுத்துட்டு போய் போட்டு வரலான்னு போறேன். ஏன் காலையில என்ன பேச்சு பேசுறவ? உனக்கு ஒன்றும் நேரம் சரியில்லை போலையே. ஏன் போறவ என்னடி, நானே செவனேன்னு என் விதியை நினச்சின்னு மாட்டு தொழுவத்தெல்லாம் பெருக்கி தூத்து எல்லா வேலையும் செஞ்சு எடுத்துட்டு போய் குப்பையை மோட்டில் கொட்டிட்டு வர போகிறான். பேசுகிற பேச்ச பாரு. என் வீட்டில் மருமகாரி இருக்கான்னு தான் பேர், ஒரு வேலை செய்யறது கிடையாது. ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் நான் தாண்டி பெருக்கி வாடுறேன். அவளுவ தூங்கி ஏஞ்சி 10க்கு தான் ஏஞ்சிக்கிறாள். சோறாக்கி வச்சிருந்தா தின்ட்டு போட்டு ஊர் சுத்த போயிடுறாள். நமக்கு எங்கே 10 மணி வரைக்கும் சோறு திங்க காணுதா? இல்லை ஆறுக்கே முழிப்பு வந்துடுது. நம்ம என்ன பண்ணி தொலையிறது சொல்லு? எல்லா வேலையும் நம்மளே தான் ஈத்து போட்டுன்னு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆ நான் தான் வருஷ கணக்கில் பார்த்துன்னுக்கிறேனே, நீ என்ன பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு தெரியாதா? நானே சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா நீயும் அதே மாதிரி பேசுகிற. போ போ, நானும் போய் சாணி அள்ளியாரத்தான் போகிறேன்.
எம்மாடி அம்மா, இந்த காலத்தில் இருக்கவளுவெல்லாம் என்ன கிரியத்தா இருக்காளுவ. ஒரு வேலை செய்யறது கிடையாது. புருஷனை நல்லா கைக்குள்ளே போட்டு வச்சுக்கின்னு அப்பா அம்மாவை போட்டு ஆட்டி படைக்கிறாளுவ பாரு. எதா எதிர்த்து பேசிட்டாளுவனா அப்பா அம்மாவை வீட்டை விட்டு துரத்திடுறாளுவ, இல்லைன்னா புருஷன்காரனை தனியாக பிரித்து கூப்பிட்டு போயிடுறாளுவ. நம்மளாலையும் இருந்து தொலைக்க முடியல. பேர பசங்களாம் காணாமலும் இருக்க முடியல. என்னன்னு இருக்காளுவம்மா. நம்ம காலத்தில் அப்படியே இருந்தோம். இல்லைன்னா நிற்காரணும், உட்காரணும் உட்காரணும். மாமியார் அங்கே வராங்கன்னா நம்மளாம் இங்கேயே ஏஞ்சி நின்று நடுங்க ஆரம்பிச்சிருவோம். இப்போலாம் அப்படியா இருக்காளுவ. சே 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 சே, கலிகாலம் ஆகி போச்சு. ஐயோ அம்மா. ஏ அம்மா, ஊருக்கு ஒரு பைத்தியம் இந்த மாதிரி இருக்கும் போல. ஏ பஞ்சா, எதுக்கு தான் காலங்காத்தால அங்கிட்டு இங்கிட்டு லாண்டின் திரிவை கத்தின்னு? இதால தான் உன் மருமவக்காரி பொண்ணை வீட்டோட வச்சுக்காம துரத்திட்டா போல. ஏ எதுக்குதா கத்துற? ஏ தோ பாரு, நீ ஒன்றும் சும்மா என் மருமக கதெல்லாம் இழுத்து பேசாத. என்ன, என் மருமகளை பற்றி எனக்கு தெரியும். அவள் ரொம்ப தங்கமானவ. நான் தான் நீங்கள் ஒன்றா இருங்கம்மா, எனக்கு தனியாக இருந்தால் தான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் தனியாக வந்துட்டேன். என்ன உன் இஷ்டத்துக்கு வாயை விடாத, வாயை உடச்சி போட்டுருவோம் பார்த்துக்க. லான்றாங்களாம் லான்றாங்க. ஐயோ அம்மா, நான் உன் மருமகளை பற்றி எதுவும் சொல்லலாமா? நீ ஏதாவது வந்து அவள் அப்படி பண்ணுறா இப்படி பண்ணுறான்னுவ. திருப்பி நம்ம ஏதாவது ஒரு பேச்சு பேசினா நீ எப்படி என் மருமகளை சொல்லலாம், நீ என்கிட்டே வந்து ஏறி ஏறு நீ ஏறுவ. சாணி எடுக்க தானே போற, போற எதுக்கு கத்தின்னு ஓடியார? அடி யார் இவ? நம்ம ஊர்ல ஏதோ விசேஷம் போல, ஊரு புல்லாம் கொழா கட்டி போட்டுக்கிறாவடி. யார் வீட்டில் என்ன விசேஷம் எனக்கு தெரியாம கூட என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன்டி. ராவோட ராவா அப்படி கொழா கட்டுற அளவுக்கு யார் வீட்டிலடி என்ன விசேஷம்? எனக்கு தெரியாம ஒண்ணுமே நடக்காதே. அதான் எனக்கு அப்படியே பொக்கோன்னு ஆகி போச்சுடி. என்ன டீ? ஐயா ஐயா, என்ன டீ சொல்ற? கொழாவை கட்டி போட்டுக்கிறாவ? இப்பெல்லாம் என்ன ஊருக்குள்ள என்னென்ன நடக்குதுன்னு நமக்கு என்ன ஒரு செய்தியும் தெரிய மாட்டேங்குது. ஊருக்குள்ளே இருக்கேன் பார்த்தியா, நானு வீட்டில இருந்து வெளியே வரத்தே கிடையாது டி. என்ன நடக்கு என்ன போவு ஒரு விவரம் தெரியறது கிடையாது. உனக்கே தெரியல, அப்புறம் எனக்கு எங்கேருந்துமா தெரிய போகுது? ஆமா, இவ அப்படியே புது பொண்ணு கணக்கா அப்படியே குனிஞ்சு தலை நிமிர மாட்டா, வீட்டுல இருந்து வெளியே வர மாட்டா. என்னென்ன நடிப்பு நடிக்கிறா பாரு இவ. அப்படியே எனக்கு தான் தெரியுமா மூஞ்சியும் ஆளையும் பாரு.
சரி, காலையில இந்த ஆளுகிட்ட எனக்கு ஒரே ரோதனையா இருக்கு. யார் ஆபீஸ்க்கு போறானே, அங்கேயே தின்னு தொலையக்கூடாது. அது பண்ணு இது பண்ணு இப்பதான் உட்காந்து ஒரேடியா ராஜ்யம் பண்ணியிருக்கிறான். என்ன தேன நான் செய்வேன் சொல்லு? அவனை அங்கேயே தின்னுட்டு சோறு ஏதாவது எடுத்துன்னு வாடான்னா இங்கே நான் பொங்கி போடணுமா சோறு? உட்காந்துன்னு காலங்காத்தாலே உயிரை எடுத்தா நான் எங்கே போய் எவ வீட்டிலன்னு கேட்பேன். 6 மணி 7 மணிக்கே ஷிஃப்ட்டுக்கு கிளம்பிட்டு வரான். இப்போ என்ன பண்ண, ஒன்றும் விலகு இல்லை வேற எனக்கு. ஏன் பஞ்சிய, அங்க பாரு, ஒரு உலகடமார வருது. அதுக்கு தெரியாத கதையே கிடையாது. அதுகிட்ட கேளு, அதுக்கு தான் எல்லாம் தெரியும். ஏன் சொல்லுதான்னு வச்சுக்கேன், நீ அந்த காலத்துல இருந்த பத்தியா, அப்படியே உன்னையே பார்க்குற மாதிரி இருக்குது இவளை பார்த்தா. அவளுக்கு தெரியாத கதையே கிடையாது. ஊருக்குள்ள ஒரு ஈ காக்கா கூட அவளுக்கு தெரியாம நுழைய முடியாது. உள்நாட்டு செய்தியிலேருந்து வெளிநாட்டு செய்தி வரைக்கும் அவளுக்கு அத்துப்படி. நீ வேணா அவகிட்ட கேளு, அவ கையில் தெரியாத செய்தியே கிடையாது டி. அது எது செஞ்சாலும் ஒரு காரணம் இருக்கும். மூச்சு விட்டா கூட ஒரு காரணமாக தாண்டி விடுவா. வீட்டிலேருந்து காலடி எடுத்து வச்சாலே ஒரு காரணம் இருக்கும். இப்போ கூட ஏதாவது ஒரு காரணத்தால தான் வெளியே வந்திருப்பாட்டியே. நீ வேணா அவ கையில் கேட்டு பாரேன். ஏ என்ன பஞ்சு கிழவியா, கண்ணுக்குன்னு தெரியலையா? ரோட்ல நான் பாட்டு சிவனேன்னு போயின்னு இருக்கேன், என்ன எதுக்கு டி தடுக்கிற? ஏ நீ டை அடிச்சுன்னு சுத்தினா நீ பெரிய குமரி ஆயிடுவியா? உனக்கு எனக்கு ஒரு 3 வயசு 4 வயசு தாண்டி வித்தியாசம். என்னத்துக்கு தடுக்கிறேன், ஏதுக்கு தடுக்கிறேன், எதையும் தெரியாம உன் இஷ்டத்துக்கு பேசுவியா நீ? உன் நல்லத்துக்கு தாண்டி நான் தடுக்கிறேன், இல்லைன்னா எனக்கு என்ன சோழி வாங்கிட்ட? ஏ நீ என்னத்தையாவது பண்ணி தொலை, என்ன ஆளை விடு. உன்கிட்ட மல்லு கட்டி நிற்க என்கிட்ட ஆவி கிடையாது. காலையிலே எனக்கு 1008 சோழி கிடக்குது, 2-3 வீட்டுக்கு போகணும் பார்த்துக்க. மரியாதையா வழியை விடு. ஏ நாலு முட்டிக்காரியா, அதெல்லாம் விட்டு பறவு பேசிப்போம். ஊருல எதுக்கிட்டி அங்கங்க குழா கட்டி போட்டுக்கிறாவே? உனக்கு தெரியாத செய்தியே கிடையாது. ஏதா ரகசியம் இருந்தா கூட சொல்லுட்டி, நான் மூச்சே விட மாட்டேன். ஏண்டி ஏதாவது திருட்டு கல்யாணம் பண்ணலான்னு பார்க்குறீங்களா? ஊருக்கு யாருக்கும் தெரியாம எதுவுமே சொல்லாம அப்படியே ராவோட ராவா கையோட காலோட வச்சு கல்யாணத்தை முடிச்சு போடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி திரியிறீங்களாடிய. காலம் கலிகாலம் கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. என்ன தேன்னு சொல்ல, பத்திரிக்கை அடிச்சு ஊரை கூட்டி கல்யாணம் பண்ற காலம் போய் இப்படி ஆடி ஊர்ல இருக்கவங்களுக்கு தெரியாம மறைச்சு கட்டுவாங்க. அட யார் அவ பைத்தியக்காரி பைத்தியக்காரி, இப்படி ஊரு ஃபுல்லா கொழா போட்டு பாட்டு போட்டுன்னுக்குறாங்க, யாருக்கும் தெரியாம திருட்டு கல்யாணம் பண்றாங்க. லூசு கேள்வி, மரியாதை நவுரு சொல்லிட்டா, இல்லைன்னா காலையில என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது.
ஏன் என்னட்டி சொல்ற? திருட்டு கல்யாணமா நல்ல கல்யாணமா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. கடவுளே, எனக்கு தெரியாம கல்யாணம் நடக்க வாய்ப்பே இல்லையே. எனக்கு தெரியாம எப்படி கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கும்? நிச்சயத்தட்டு தாம்பளெல்லாம் மாத்திட்டாங்களா? பொண்ணோட மாப்பிள்ளோடெல்லாம் பார்த்துட்டாங்களா? சோறெல்லாம் பொங்கி போட்டுட்டாங்களா? இதெல்லாம் தெரியாம நான் உங்க வீட்டில் போய் சாப்பிடாம விட்டுட்டேனே, நான் என்ன பண்ணுவேன்? என் காலத்தை இப்படியே கழிச்சிருவேனா? கடவுளே, எனக்கு வயசானாலும் இப்படிலாம் நான் விவரம் கெட்டு போயிருக்க மாட்டேனே. எனக்கு சொல்லாமல் கண்டிப்பாக இது திருட்டு கல்யாணமாக தான் இருக்கும். இல்லைனா எனக்கு தெரியாமல் ஒரு ஈ காக்கா கூட ஆசையாதே. நான் இப்போ என்ன பண்ணுவேன்? ஐயோ, ஏ நாலு முடிக்காரி சொல்லிட்டியே, என்ன தாண்டி விஷயம்? ஏ யாரா அவ பைத்தியக்காரி? ஏ திருட்டு கல்யாணம் தான், இப்போ என்ன பண்ண போற? ஏய் ஏய் நாலு முடிக்காரி சொல்லிட்டு போடி, இல்லைன்னா வயசான காலத்தில் எனக்கு மண்டை வெடிச்சு செத்துருவேண்டி. ஏ நாலு முடிக்காரி. ஏ பைத்தியக்காரி, குழா யார் வீட்டாண்டு கட்டிக்கிட்டே? லட்சுமி அக்கா வீட்டாண்ட தானே? அப்போ அவங்க வீட்லயே தான் இருக்கும். கூறு கெட்டவ, வழியை விடு. அப்புறம் ஏன் நாலு முடிக்காரியா? ஏவ காலங்காத்தாலே நிற்க வச்சு உயிரை எடுத்துன்னு இருக்காளே, மனுஷன் ஜோலியை புரிஞ்சுக்காம கூடி கூடி பேசிக்கிறாள் கிழவிய. ஊர் நியாயம் பேசுறதுக்கு தான் இவளுங்க ரெண்டு பேரும் ஆள். மரியாதையா அப்படி போங்க சொல்லிட்டேன், இல்லை என்ன பண்ணுவேனே தெரியாது. சத்யா, சோனி, என்னம்மா காலங்காத்தாலே ஏஞ்சி உட்காந்து படிச்சுன்னு இருக்கீங்க? சூப்பர்மா, உங்களை மாதிரி தாம்மா இருக்கணும். படிச்சு பெரிய கலெக்டர் ஆகி இந்த உலகத்துக்கே பெருமை சேர்க்கணும். என்ன சோனி, இந்த உலகத்துக்கே பெருமை சேர்க்கணுமாண்டி? ஆமாண்டி, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏ அவ சிரிக்காதடி, அந்த அத்தை போகக்குள்ள அம்மா கிட்டே ஏதாவது கோத்துட்டு போயிட போகுது. ஏ என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏதாவது சொல்லி சொல்லி சிரிக்கிறீங்களா? பரீட்சை தானே வருது, 12வது பரீட்சை வருதேன்ற எண்ணம் இல்ல, பேசி சிரிச்சா விளையாடின்னு இருக்கீவ. இருங்க உங்க அம்மாட்ட சொல்றேன். ஐயோ அத்தை, அதெல்லாம் எதுவும் இல்ல, படிச்சுட்டு தான் இருக்கணும். அப்பவே சோனிக்கிட்ட சொன்னேன், லூசு படிடி. சரி சரி, உங்க அம்மாவை கூப்பிடுங்க, எனக்கு நிக்க நேரம் காணாது. <laughs> என்ன அத்தை, கதை பேச நேரம் காணாதுன்னு இப்பெல்லாம் காலையிலே வந்துட்டீங்களா? <laughs> சிரிங்க சிரிங்க, நல்லா சிரிங்க. இன்னும் 2-3 மாசம் தாண்டி, அதுக்கப்புறம் என்ன நீங்க பரிச்சை எழுதி இருக்கீங்கன்னு உங்க மார்க் வரும், அப்ப தெரியும். சிரிச்சுனா இருக்கீங்க. ராணியக்கா, ராணியக்கா, காலையில இந்த புள்ளைவ வேற டென்ஷன் ஆக்குதுங்க.
வா வசந்தி, என்னம்மா காலங்காத்தால வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லைக்கா, நீங்கள் தான் எப்போ பார்த்தாலும் ஏதாவது குழம்பு வேணும் சோறு வேணும்னு கேட்க வந்தால் என்ன சொல்கிறீங்க? அதெல்லாம் காலம்பரமே ஆயிடுச்சு வசந்தி. நீ என்ன வசந்தி நைட்டு வந்து கேட்குற, பிள்ளைகளுக்கு வேற எடுத்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் அப்படின்றீங்க. அதான்க்கா இன்னைக்கு காலம்பரமே வந்துட்டேன். <laughs> என்னக்கா சமையல் செஞ்சிருக்கீங்க?
அட என்ன வசந்தி, மணி 6 தான் ஆகுது, இதுக்குள்ளே எப்படி சமைக்க முடியும்? இனிமே தான் என்ன சமைக்கணும், என்னென்ன வீட்டில் இருக்குன்னு பார்த்து செய்ய முடியும்.
அட அது ஒன்றும் இல்லைக்கா, நானே எல்லாமே சமைச்சு முடிச்சிட்டேன் பார்த்துக்குங்க. இந்த தாளிச்சு கொட்டுற நேரத்தில் தான் பார்த்தா எண்ணெய் கடுகு மிளகா கருவேப்பிலை எதையும் காணோம். ரொம்ப கொஞ்ச நாள் ஆச்சு பார்த்தீங்களா, நானும் அப்படியே வாங்காம விட்டுட்டேன். அதான் சரி நீங்கள் வந்தீங்கன்னா ஏதாவது காலம்பரமே செய்வீங்களா பிள்ளைங்களுக்கு, அதான்க்கா உங்ககிட்ட தாளிப்புனாது இல்லைன்னா எண்ணெய் கடுகு மிளகா அது மாதிரி வாங்கிட்டு போகலான்னு பார்த்தேன். சரி என்ன பண்ணுறது அப்புறம்.
அப்படியா வசந்தி, இதோ இன்னும் நான் சமைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும் பார்த்துக்க. இங்கே நீ உட்காந்து பிள்ளைய கூட அப்படியே சும்மா விளையாட்டு கணக்காக பேசின்னு இருந்தேன்னு வச்சுக்கேன், நான் சமைச்சி சாம்பார் தான் வைக்கலான்னு இருக்கேன். நான் தாளிச்சு கொட்டக்குள்ளே அப்படியே உனக்கு கொஞ்சம் தாளிப்பு தரேன், என்னம்மா?
ஓ அப்படி சொல்கிறீங்களாக்கா, நீங்களே தாளிச்சு குத்துறேன்றீங்களா? ஆமாம் அதுவும் நல்லதுக்கு தான் பார்த்தீங்களா. கேஸ்லாம் நம்ம நாப்பே ஒரு வாட்டி பற்ற வச்சுக்கின்னு அடுப்பு அடிச்சுக்கின்னு லோல் அடிச்சுக்கின்னு குண்டானை கழுவிக்கின்னு எதுக்கு சொல்லுங்கள். நீங்கள் அப்படியே தாளிக்கு தானே போகிறீங்க, என்ன எனக்குன்னு தனியாவா செய்ய போகிறீங்க? அப்படியே போட்டு ரெண்டு கடுவு ஒரு எக்ஸ்ட்ரா போட்டு கொடுக்க போகிறீங்க அதானே. சரிக்கா நீங்கள் கொடுக்க போகிறீங்க, நான் உட்காந்து வாங்கிட்டு போகிறேன்.
இத்தே என்ன சொல்றீங்க அத்தே, 6 மணிக்கு சமைச்சிட்டீங்களா? அதுவும் நீங்களா? அப்படி என்னத்த சமைச்சீங்க?
அது ஒன்றும் இல்லை சத்யா, நேற்று செஞ்ச சோறே கொஞ்சம் மீந்துருச்சு பார்த்துக்க. அதில் புளி ஊற்றி அமைக்கி வச்சிருந்தேன் பார்த்துக்க, நானும் சியானாவும் சாப்பிட்டுக்கலான்னு. எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார்ல சியானாக்கு அப்பா, அவரு எப்பயுமே வழக்கமாக ஆஃபீஸில் தான் சாப்பிடுவார். இப்போ என்னமோ தெரியல, என் கையால் சாப்பிடணும்னு இருக்கு போல அந்த மனுஷனுக்கு. அதான் என்னத்தையாவது செஞ்சு கூடான்னு கேட்டார். அதான் அந்த புளி சாத்தையே தாளிச்சி போட்டு கொடுத்துடலான்னு பார்த்துன்னு இருக்கேன். அதனால தான் சரி ராணி அக்கா வந்து காலையிலே உங்களுக்கெல்லாம் சமைச்சு கொடுப்பாங்க பார்த்தியா, அதனால தான் ராணி அக்கா ஞாபகம் வந்தது. சரி என்னத்தையாவது கொஞ்சம் வாங்கி போட்டு அப்படியே செய்வோமே, நாங்களும் சியானாவும் இருக்கிறதே சாப்பிட்டு போடுவோம், அவருக்கு ஒண்டிக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் சத்யா வந்தேன்.
எத்தே என்னத்த சொல்றீங்க? உங்க வீட்ல சோறு மீந்து போச்சா? சோறு ஆக்குவீங்களா அத்தை நீங்க? என்ன சோறு ஆக்குனீங்க நேத்து?
ஐயே சோனி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நேற்று ஒரே போர் அடிச்சது பார்த்துக்க, அப்படியே வீட்டுக்குள்ளாரே அடைஞ்சு கிடக்குறாப்புல இருந்துச்சா. அதான் டவுன் பஸ்ஸில் ஃப்ரீ தானேன்னு சொல்லிட்டு அப்படியே பஸ் ஏறி பெராக்கா போயினே இருந்தேன் பாரு. ஒரு வீட்டில் அப்படியே மைக் செட்லாம் போட்டு வச்சுக்கின்னு ஆடலும் பாடலுமா சும்மா கும்மாளமாக இருந்துச்சு. சரி நம்மளும் ரொம்ப அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி சும்மா போயிட்டு வருவோமேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போனேன் பார்த்துக்க. காடு கௌதாரி மீன் பறக்கிறது ஓடுறது மிதக்கிறது அப்படியே அப்படியே எல்லா விதமாகவும் சோறாக்கி போட்டிருந்தாங்க பார்த்துக்க. அம்புட்டு சோறு சோனி, நீ பார்த்தனா அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிடுவேன். சோறு வேற நிறைய மீந்து போச்சு. கடைசியில் பார்த்தா அது என்ன சின்ன அக்காவோட பேத்தி, அவளுக்கு தான் கல்யாணம் போல. நானா அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன் பத்தியா அவங்கள.
அதான் அப்படியே கொஞ்ச நாள் பேசியிருந்தோம். அவங்க வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல, இந்தாம்மா வசந்தி, நான் வேற ஒன்று ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன், உன்னை வேற கூப்பிட மறந்துட்டேன், இப்படி விதி நம்மளை ஒன்று சேர்த்துருக்கு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டப்பை ஃபுல்லாக அரிசி அரிசி ஜாமான் மளிகை ஜாமான் எல்லாம் மீந்த பொருள்லாம் கொடுத்தாங்க. சாப்பாடு வேற கொடுத்து அனுப்பிச்சாங்கம்மா. அந்த சாப்பாடு தான் எடுத்துகிட்டு வந்தேன் பார்த்துக்க. உங்களுக்குலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலான்னு பார்த்தேன். நைட் ஆகி போச்சு பார்த்தியா, நீங்களாம் உறங்கிட்டு இருப்பீங்க, என்னம்மா கொடுக்கல. சரி சோறு வீணாக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் புளி ஊற்றி வச்சுக்கிறேம்மா. அப்பப்போ வேணுன்றப்பெல்லாம் எடுத்து எடுத்து தாளிச்சிக்கலாம் பார்த்தியா, அதனால தான். அப்போ தாளிப்புக்கும் ஒன்றும் இல்லை, அதான் இங்கே வந்துட்டு எப்படி. ஏ பிள்ளைவளா, எதுக்கு தான் இப்படி சிரிச்சின்னு கிடப்பீங்களோ நீங்கள் தெரியல. இந்த வசந்தி அத்தைக்கிட்ட பேசினா எப்போ பாரு உங்களுக்கு சிரிப்பு வருதா பாத்தியா, அத்தை எவ்வளோ காமெடியாக பேசுகிறேன். எல்லாருமே சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் கூட சொல்லுவாங்க, இந்த வசந்தி கிட்ட பேசினாலே ஒரே சிரிப்பாக வரும், நல்ல பொண்ணு நல்லா பேசுவான்னு சொல்லுவாங்க. ஆமா அத்தை, ஆமா ஆமா. ஆ ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ ஏங்க உங்களுக்கு சமைக்கணும் தாங்க கடைக்கு வந்தேன். ஆ காய்கறி வாங்க வந்தேங்க. இல்ல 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 வேற என்ன இல்ல. ஏங்க உங்களுக்கே என்ன தெரியாதாங்க, நான் போய் யார் வீட்லயாவது போய் எதாவது வாங்குவேனாங்க? இல்லைங்க, இல்ல இல்லைங்க, வந்துடுறேன், வந்து தோ வந்துடுறேங்க. ஒரே கூட்டங்க கடையில், காலங்காத்தால பிள்ளைகளுக்கெல்லாம் சமைக்கிறதுக்காக காய் ஏதாவது வாங்க வந்திருப்பாங்க போல. கடையில் ஒரே கூட்டங்க. உங்களுக்கே தெரியும், நானே ஒரு வாயில்லா பூச்சி. கடையில் எப்படிங்க நெரிக்க நெரு ஒரே நெரிச்சலாக பண்ணிட்டா போய் வாங்க முடியும்? சரிங்க சரிங்க, ஆ தோ வந்துடுறேன், தோ வந்துடுறேங்க. ஆ வைக்க வைக்க வைக்க. ஆ ஆ ஓகேங்க. ஏன் ஒரே ரோதனையா இருக்கு இந்த மனுஷங்கிட்ட. ஐயோ ஒரு நாளைக்கே இவ்வளோ போராட்டமா இருக்கே இந்த ஆளுக்கு சோறு கட்டி கொடுக்க. தினம் தினமும் வந்து எனக்கு சோறு கட்டி கொடுன்னு நின்றுட்டானா நான் என்ன பண்ணுவேனே தெரியலையே. கலிகாலமா இருக்கு. பேசாம நம்மளே வேலைக்கு கிளம்பி ஓடிடலாம் போல. வீட்டை பெருக்கி தூத்து முடிச்சு சமைச்சு அனுப்புறதுக்குள்ள எப்பப்பப்பப்பா இந்த பொம்னாட்டி வளாம் எப்படிதான் தினம் தினமும் சமைக்கிற அளவுல ஒன்றும் வேலைங்க இல்லை.
அம்மா தாயே, ஏதாவது சோறு இருந்தா கொஞ்சம் கொடுங்கம்மா. சுடு சோறா இருந்தாலும் பரவாயில்லம்மா, சாப்பிட்டு 2-3 நாளாச்சுமா. எம்மா மவராசியா இருப்பீங்கம்மா, பார்க்கவே மகாலட்சுமி கணக்கா இருக்கீங்கம்மா. ஏதாவது சோறு இருந்தா கொடுங்கம்மா.
எப்பா தம்பி, எதுவும் செய்யலப்பா இன்னும். ஒரு அரை மணி நேரம் பொறுத்துன்னு வச்சுக்கயேன், படபடன்னு செஞ்சு குத்துருவேன்ப்பா. கொஞ்ச நேரம் இரு என்ன.
ஏக்கா அவருக்கு வேற ஆபீஸ்க்கு நேரம் ஆயிடுச்சாங்க்கா. 2 வாட்டி ஃபோன் பண்ணிட்டாருக்கா, கொஞ்சம் சீக்கிரமா செஞ்சு கொடுங்கக்கா.
ஆ கொதி வந்துருச்சு வசந்தி. இன்னும் ஒரு அரை மணி நேரம் பொறுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேருக்கும் நல்லா சுட சுட சுட்டு கொடுத்துருவேன். இதோ பொறுங்க என்ன, இதோ வாரேன். இங்கேயே இருங்க தம்பி, நீயும் போயிடாதப்பா. வசந்தி இதோ இருமா, வந்துடுறேன். ரெண்டு பேருக்கும் கொடுக்குறேன் என்ன.
ராணி அக்கா, என்ன ராணி அக்கா இதெல்லாம்?
ஆ வசந்தி இதோ இருமா, குண்டான வேற அடுக்கு சட்டியில் வந்து வச்சுட்டு வந்துட்டேன். ஏதாவது தீஞ்சு கீஞ்சு போயிட போகுது. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க என்ன, இதோ வந்துடுறேன்.
ஏம்மா, ஏய், யாரும்மா நீ புதுசா இந்த தெருவுக்கு வந்திருக்க? தெரியும்ல, இது என் தெரு. இந்த தெருவில் நான் மட்டும்தாம்மா பிச்சை எடுப்பேன். நீ என்னம்மா புதுசா போட்டிக்கு வந்துக்கிற? வேற ஏதாவது போய் தெருவை பாரு போ. இந்த தெருவிலலாம் பிச்சை எடுக்கக்கூடாது.
அட லூசு கிழவா, அறிவு கெட்டவனே, கூறு கெட்டவனே, என்னை பார்த்தா என்ன பிச்சைக்காரி மாதிரியா இருக்கே? நான் இந்த ஊர் தான்யா, கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்க வந்திருக்கேன். லூசு மாதிரி என்னத்தையாவது பேசி வாங்கி கட்டின்னு போயிடாத.
ஓ, நீ உள்ளூர் பிச்சைக்காரியா? அதான் காலங்காத்தால 6 மணிக்கே வந்து அடுத்த வீட்டு வாசல்ல நின்னுன்னு இருக்க.
இது உள்ளூர் பிச்சைக்காரி. ஏதோ பாரியா, என்னை பத்தி நான் யாரு என்னன்னு தெரியாம பேசுங்க. கல்லு கொண்டு அப்படியே வாயை உடச்சிருவோம் பாத்துக்க.
இது போயிடா, நான் போயிட்டா எனக்கு போட வச்சிருந்த சோறு நீயே வாங்கிக்கலான்னு பாக்குறியா? அந்த அம்மா எனக்கு சோறு போடுறேன்னு சொல்லிடுச்சு. நீ வேணா போய் வேற வீட்டை பாரு. ம்.
சத்யா, அந்த அத்தைய பாரு. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது பார்த்தா எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பா வருது.
ஏம்மா வசந்தி, என்னம்மா நீ அந்த பையன் கூட ஏம்மா சண்டை போட்டுன்னு இருக்க? ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, நான் சரி பங்கா பிரிச்சு தரேன் என்ன?
எனக்கு ஒண்ணு வேணாம். என் புருஷக்காரன் அப்பவே சொன்னான், அவங்க வீட்டுக்கு போவாதிரி, உங்க வீட்டுக்கு போவாதிரி, யார் வீட்லயும் எதையும் வாங்காதிரி, கஞ்சா இருந்தாலும் கரைச்சு குடிச்சிட்டு வீட்டோட கடடின்னு. நான் கேட்டேனா, அவங்க தானே, இவங்க தானே, நம்ம உறவு தானே, நம்ம அக்கா தானே, பக்கத்து வீடு அக்கத்து வீடு தானே வந்தேன்ல. எனக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை. சை.
வசந்தி, வசந்தி, இந்தாம்மா குழம்பு வச்சிருக்கேன் சுட சுட, கொஞ்சம் தாளிப்பும் வச்சிருக்கம்மா. நீ கேட்டல்ல, கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுமா, அதுக்காக கோச்சிக்கிட்ட வசந்தி.
ஆமா ஆமா, அவங்களுக்கே முன்னாடி என்ன கொடுக்கணுமோ கொடுங்க. அவங்க தான் எனக்கு முன்னாடியே வந்துட்டாங்க.
சத்யா, சோனி, வாயை மூடுங்க. அவ ஏற்கனவே கோச்சின்னு போறாப்புல தான் போறா. எப்பா தம்பி, நீ கொஞ்ச நேரம் வாயை மூடி நிருப்பா.
என்னது குழம்பா? ஐயோ, ராணி அக்கா வைக்கிற குழம்பு வேற சூப்பரா அருமையா இருக்குமே. அது இப்பதான் வச்சிருக்காங்க சுட சுட. வாங்கின்னு போனா 2-3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிடலாமே. என்ன பண்ண வசந்தி, ரோசத்தெல்லாம் பார்த்தா குழம்பு போயிரும் பார்த்துக்க. போட்டிக்கு வேற ஆள் ரெடியா நிக்குது.
அக்கா, இந்தாங்க அக்கா பாத்திரம், எனக்கு இதில் போடுங்க.
ஆ, ஆகட்டும்பா, குடு தம்பி. வசந்தி, நீ பாத்திரம் கொண்டாந்தியாம்மா?